அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய நேயர்களே, விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் 15/5/2025 14/6/2025 வரை வைகாசி மாதம் 31 நாட்கள். இந்த மாதத்தில் சில விசேஷங்கள் உண்டு. அதே போல் கிரகங்களுடைய ஆளும் தன்மையானது சில விசேஷ தன்மை கொண்ட விஷயங்கள்லாம் இருக்குது. அப்படி பார்க்கும்பொழுது இந்த மாதம் வைகாசி மாதம் விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்லக்கூடியது. இது எதில் வரும் அப்படின்னா, பெருமாள் ஆலயங்களில் நம்ம எப்படி சிவாலயத்தில் பிரதோஷமோ அந்த மாதிரி பெருமாள் ஆலயத்தில் விஷ்ணுபதி 2 மாதத்துக்கு ஒருக்க அந்த மாத பிறப்பன்னைக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க. அது புண்ணிய காலம். அதில் பல கோவில்களில் நம்ம எப்படி ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை மாதம், மாதம் மாதம் அமாவாசை எள்ளு தண்ணி விடுறோமோ முன்னோர்களுக்கு, அதுபோல் பெருமாள் ஆலயங்களில் சில வைபவங்கள் பண்ணி அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பால் எள்ளுனால தர்ப்பணங்கள் பண்ணுவாங்க முன்னோர்களுக்கு. அது ரொம்ப விசேஷமானது. ஆனால் அதெல்லாம் கடைப்பிடிக்கிறாங்களா என்னங்கிறது, பல கோவிலில் கடைப்பிடிக்கிறாங்களா என்னங்கிறது தெரியாது. அதனால் இதை இது முறை, அந்த விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன், வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மாதத்தில் 2ஆம் நாள் சங்கட சதுர்த்தி வருது. அடுத்த மாதத்தினுடைய 10ஆம் நாள், அதாவது 24/5 சனி மகா பிரதோஷம் வருது. உங்களுக்கு சனி பிரதோஷத்தை பற்றி தெரியும். அடுத்தது அமாவாசை 26ஆம் தேதி அமாவாசை வந்துடுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அக்னி நட்சத்திரம் சித்திரை மாதம் 4/5 ஆரம்பித்து இந்த 28/5 அக்னி நட்சத்திரம் முடிஞ்சிடுறது. அதுக்கு மேலே முகூர்த்தங்கள், கிரகப்பிரவேசம் இத்தியாதி, முடி இறக்கிறது, காது குத்துறது, இந்த மாதத்தில் ஏதாவது திட்டமிட்டிருந்தால் இது அக்னி நட்சத்திரத்தில் ஏன் போய் செய்வானே அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடாது தான். கண்டிப்பாக கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது. வீட்டில் யாகங்கள்லாம் வளர்த்தக்கூடாது. இந்த அக்னி நட்சத்திரத்தில் மரங்களை வெட்டக்கூடாது. செடி மரம் தேவையில்லாத மரம் வெட்டுறேன் அப்படின்லாம் வெட்டக்கூடாது. அதே போல் வீடு கட்டுறது, வீடு மூடுதல் கூடாது. அதாவது இந்த காங்கிரீட் போடுறதெல்லாம் அக்னி நட்சத்திரத்தில் செய்யக்கூடாது. சில பாரம்பரியமான சில விஷயங்களை செய்ய மாட்டார்கள். கோவில் கும்பாபிஷேகம் மட்டும் பண்ணலாம் அப்படின்னு இருக்குது. அதுவும் மாரியம்மன், காளியம்மன் அந்த மாதிரி இருக்கக்கூடிய சுவாமிகளுக்கெல்லாம் அக்னி நட்சத்திரத்தில் தாராளமாக கும்பாபிஷேகம் பண்ணலாம். அடுத்ததாக 4/6 அந்த நாளில் வாஸ்து புருஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய வாஸ்து நாள், வாஸ்து புருஷன் நித்திரை விட்டெழுதல் அப்படின்னு சொல்லக்கூடியது. அன்னைக்கு 10 மணியிலிருந்து 10:45 வரைக்கும் இந்த வாஸ்து பூஜை பண்ணக்கூடியது, பூமி பூஜை பண்ணக்கூடியது, வீட்டுக்கு காங்கிரீட் போடுறதா இருந்தால் அந்த காங்கிரீட்டுக்கு பூஜை போட்டு காங்கிரீட் பண்ணுறது, இல்லை ஏற்கனவே பூமி பூஜை போட்டிருந்தோம் கட்ட ஆரம்பிக்கல அப்படின்னா இப்போ கட்ட ஆரம்பிக்கிறது. அதே போல் பூமியில் ரொம்ப நாளாக கட்ட முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இடம் வாங்கிட்டோம் கட்ட முடியல, பண வசதி இல்லை, வரல, லோன் கிடைக்கல, இல்லை சும்மா வாங்கி போட்டு ரொம்ப நாளாக இருக்குது அப்படிங்கிறவங்களாம் என்ன பண்ணணும்னா, இந்த வாஸ்து புருஷ நித்திரை விட்டுறதுல அன்னைக்கு உங்கள் மனையில் கால் வைக்கணும், கொஞ்சோண்டு மஞ்சள் குங்குமமாவது போடணும், முடியிறவங்க விளக்கேற்றலாம். அப்படி இல்லைன்னா பசுமாடை உங்கள் இடத்துல 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ கட்டி போடலாம். பசுமாடை வளர்த்துறவங்ககிட்ட சொல்லி கூட்டிகிட்டு வந்து கூட கட்டி போடலாம். இன்றைக்கெல்லாம் பசுமாடு கூட்டிகிட்டு வந்தால் அது ஒரு தொழில். பசுமாடு கண்ணை கூட்டிகிட்டு வந்தால் 1000 ரூபாய் சார்ஜு. நடத்தி கூட்டிகிட்டு வந்தாலும் சரி, வண்டியில் கூட்டிகிட்டு வந்தாலும் சரி, வண்டியில் கூட்டிகிட்டு வந்தால் வண்டி சார்ஜு. அதெல்லாம் கொண்டு வந்து பசுமாடை அங்கே விட்டு அந்த பசுமாட்டினுடைய கோதூளி அப்படின்னு சொல்லக்கூடியது பசுமாட்டு கால் குழம்பு பட்ட தூசுகள் அந்த இடத்துல தூசாகும். அப்படி தூசாச்சுன்னா ஒரு நல்ல ஒரு லட்சுமி கடாட்சமாக அந்த மனை இருக்கும். அதை அன்னைக்கு பண்ணலாம். அடுத்தது 6ஆம் தேதிக்கு மேலே குரு அஸ்தமன காலமாக இருக்கிறதுனால அது வந்து 6/6லேருந்து ஆரம்பித்து 6/7 வரைக்கும், அதாவது ஆணி 22 வரைக்கும் குரு அஸ்தமன காலம். இந்த காலங்களில் ரிக்வேதத்தை பின்பற்றக்கூடிய பிராமண சமூகத்தை தான் சொல்ல முடியும். ஏன்னா அவங்க தான் ரிக்வேதத்தில் இருப்பாங்க. அவர்கள் கண்டிப்பாக வீட்டில் திருமணம், கிரகப்பிரவேசம் அப்படின்னு சுப நிகழ்ச்சிகள்லாம் கண்டிப்பாக பண்ணக்கூடாது. உபநயனம், கிரகப்பிரவேசம், விவாகம் இதெல்லாம் இந்த குரு அஸ்தமன காலத்தில் பண்ணக்கூடாது. இது ஒரு முக்கிய குறிப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா 10/6 வைகாசி பௌர்ணமி, விசாக நட்சத்திரம், முருகப்பெருமானுடைய நட்சத்திர திருநாள். பல முருகனுடைய ஆலயங்களில் தேர் திருவிழா நடக்கும், இல்லைன்னா வைபவங்கள் நடக்கும். அது ஒரு விசேஷம். இந்த மாதத்தில் 2 சங்கடகர சதுர்த்தி வருது. மாதத்தினுடைய 2ஆம் நாள் ஒரு சங்கடகர சதுர்த்தி, மாதத்தினுடைய கடைசி நாள் ஒரு சங்கடகர சதுர்த்தி. இது பூர்ண கிருஷ்ணபட்ச சதுர்த்தின்னு பேர். மாதத்தில் அதி விசேஷம், அதாவது பலம் ஜாஸ்தி. இந்த சதுர்த்தி 2 சதுர்த்திக்குமே பலம் ஜாஸ்தி. அன்னைக்கு விநாயகர் ஆலயத்தில் போய் சங்கடகர சதுர்த்தி அபிஷேகத்தை பார்க்கறது, தீபாரணை பார்க்கறது, அர்ச்சனை பண்ணிக்கிறது, கண்டிப்பாக பிரசாதம் வாங்கிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பு. இந்த மாதத்தில் இந்த சிறப்பெல்லாம் இருக்குது. அடுத்ததாக பார்த்தால் இந்த மாதத்தில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, குரு பெயர்ச்சி நடந்துடுறது, ராகு பெயர்ச்சி நடந்துடுறது. அதனால் குரு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போயிடுச்சு. ராகு மீனத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறது. கேது கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு வந்துடுது. இதை ஒட்டித்தான் பலன். இந்த ராகு கேது பயிற்சி நடந்துருச்சு. வாக்கிய பஞ்சாங்கப்படி, திருக்கணித பஞ்சாங்கப்படி எடுத்தால் 18/5 14/5ன்னு சொல்லக்கூடிய இந்த மே மாதம், அதாவது இந்த வைகாசி மாதம் பிறந்த உடனேயும் திருக்கணிதத்துலேயும் அதே பலன் தான். இந்த சனி பயிற்சி மட்டும்தான் ஒரு கான்ட்ரவர்சியில் இருக்கு. 2026 மாசி மாதம்தான் வருது அப்படிங்கிறது கரெக்டு. இப்போ சனி பயிற்சி நடந்துருச்சுன்னு சொல்லி போன மாதம் எல்லாம் சொன்னாங்க இல்லையா? நான் சனி பயிற்சிக்கு பலன் போடலை. ஏன்னா சில குழப்பத்தில் விஷயத்தை வச்சு சனி பெயர்ந்ததாக சொல்லி எல்லாரும் சரி திருக்கணிதப்படி சனி பயிற்சி ஆயிடுத்து அதை அப்படி வச்சுக்கலாம். ஆனால் நட்சத்திர சாரம் இன்னும் மாறாமல் இருக்கும் பொழுது அதை அப்படி சனி பயிற்சி யார் தான் சொல்கிறது சொல்கிறாங்க. அந்த டிபேட்டுக்கு நான் போக விரும்பலை. அதனால் இந்த மாதம் இது குரு பயிற்சி ஆனதாக தான் வச்சுக்கணும். ராகு கேது பயிற்சி ஆகிருக்கு. பட் இந்த மாதத்தில் தான் இந்த குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் தங்களுடைய சிறப்பான வேலைகளை செய்ய ஆரம்பிக்கும். அதையொட்டி இந்த மாதம் இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். மீனராசி என்பர்களே, மீனம் என்றாலே மேன்மை தான். உங்களுக்கு அடுத்த ராசி மேஷமும் மேன்மை தான். நான் எப்போவுமே திருமணத்தை பொருத்தி கொடுக்கக்கூடிய விஷயத்தில் நான் ஒன்று சொல்லுவேன். எப்படின்னா 2க்கு 27 அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரங்கள். இப்போ மீன ராசியில் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இப்போ பூரட்டாதிக்கு உத்திரட்டாதி 2வது நட்சத்திரம், உத்திரட்டாதிக்கு பூரட்டாதி 27வது நட்சத்திரம். இது ஒரு கணக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதிக்கு ரேவதி 2வது நட்சத்திரம், ரேவதிக்கு உத்திரட்டாதி 27வது நட்சத்திரம். இது ஒரு சிறப்பு. இது ஒரே ராசியில் வருது. இது இப்படி கல்யாணம் பண்ணலாம், அதுக்காக சொல்கிறேன். அதே போல் ரேவதிக்கு அஸ்வினி 2வது நட்சத்திரம், அஸ்வினிக்கு ரேவதி 27வது நட்சத்திரம். இதுக்கு பேர் தான் 2க்கு 27, 2க்கு 12ன்னு சொல்கிறது. இது சில விஷயங்கள்ல ஒரு சிறப்பு, ஒரு யோகம், அதுக்காக சொன்னோம். அந்த வகையில் மீனமும் மேன்மை தான், மேஷமும் மேன்மை தான். இப்போ மீனத்தை பற்றி பேசுகிறோம். இது குரு பயிற்சி ஆயிடுச்சு, ராகு கேது பயிற்சி ஆயிடுச்சு. இந்த மாச பலனில் இது வேலை செய்யுமான்னா வேலை செய்யும், கொஞ்சம் லேட்டாக வேலை செய்யும். உங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி போகக்கூடிய நீங்கள் அலுவலகத்துக்கு போயிட்டு போய் உக்காந்தோடனே உங்களால் வேலை செய்ய முடியாது. ஒரு 10 நிமிஷம் ஆசுவாசப்படுத்துவீங்க இல்லையா? அதே தன்மை தான் உங்கள் வீட்டு அதிபதி குரு உங்களுக்கு 4ல் போய் இருக்கிறது. இதை மட்டும் வச்சுங்க. மற்றதெல்லாம் குரு பெயர்ச்சி பலனில் கேளுங்க. ராகு கேது பெயர்ச்சி பலனில் கேளுங்க. இந்த மாதம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு லட்சியத்தை உருவாக்கும். எல்லா விஷயத்திலையும் சோடையாக இருந்து கவனிக்காக இருந்து கட்டப்பட்டுட்டே இருந்த மாணவ மாணவிகள், அது எல்லா வயசுக்குமே 23 வயசு வரைக்கும் படிக்கிறீங்கன்னா மேல் படிப்பு, பெரிய படிப்பு படிக்கிறவர்களுக்கும் அதே தான் சங்கடங்களை நிறைய கொடுக்கும். ஆனாலும் கம்பல்சரியாக படிச்சே தீரணுங்கிற அந்த ஒரு எண்ணத்தையும் உருவாக்கும். படிப்பு முடித்தவர்களுக்கு உடனடியாக வேலை கிடைக்கும். அது உங்கள் சொந்த ஜாதகத்தை பொறுத்து இருக்கு. இப்போ பொதுவாக என்ன பண்ணுறாங்கன்னா, என்ன வேலைக்கு போகலாம் இல்லை என்ன படிக்கலான்னு கேட்டால் அது ஜாதக ரீதியாக கரெக்டாக சொல்லிடலாம், கோச்சார ரீதியாக கூட சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த காலேஜ் சேர்த்தக்கூடிய மாதம், இப்போ இந்த மாதத்துலேருந்தே நீங்கள் ட்ரை பண்ண போகிறீங்க. +2 படிக்கிறவங்க என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு டிகிரி படிக்கிறவங்க என்ன பண்ணலாம், செகண்ட் டிகிரி படிக்கிறவங்க அடுத்து படிக்கலாமா வேண்டாமா, இதெல்லாம் ஜாதகத்தில் பார்க்கலாம். ஆனால் அந்த வேலை விஷயங்கிறது என்னென்னா, உங்களுடைய சொந்த jathagam இந்த ராசி அம்சத்தை மட்டும் வச்சு பார்க்குறாங்க, அது தப்பு. கூட அம்சங்கள் நிறைய அம்சங்கள் இருக்கு. ராசி உங்களுக்கு என்ன படிப்பு வரும், என்ன வித்தை வரும், எந்த இடத்துல உங்களுக்கு தொழில் அப்பப்போ மாறும், என்ன தொழில் கிடைக்கும், என்ன உத்தியோகம் கிடைக்கும், இதை அடிப்படையில் பார்க்கலாம். ஆனால் சிறப்பாக அதுக்குன்னு ஒரு அம்சங்கள் நிறைய அம்சங்கள் இருக்குது. இப்போ நவாம்சம்னு ஒன்று பக்கத்தில் கட்டம் பார்த்துருப்பீங்க உங்கள் ஜாதகத்தில். அது எல்லா அம்சங்களையும் சொல்லக்கூடிய கட்டம், அதுக்கு பேர் நவாம்சம். 9 விதமாக பிரித்து கொடுக்கறது. அதுதான் திருமணத்துக்கே அதைத்தான் பார்க்கணும் முக்கியமாக. மனைவி ஸ்தானத்தையும் குடும்ப வாழ்க்கையும் சொல்லக்கூடியது நவாம்ச கட்டம். அதே போல திரைக்காணம் இருக்கு, சதுர்த்தாம்சம் இருக்கு, பஞ்சாம்சம் இருக்கு, சட்டியாம்சம் இருக்கு, சப்தாம்சம் இருக்கு, அஷ்டாம்சமும் இருக்கு, தசாம்சம் இருக்கு. அந்த தசாம்ச கட்டத்தில் என்ன லக்கணம், அதுக்கு ஜீவனஸ்தானம், தர்ம கர்மஸ்தானம் என்ன சொல்லுதோ அதை வச்சுதான் நம்மளுடைய வேலை பார்க்கறது, தொழில் செய்யறது, வருமானம் சம்பாதிக்கிறது. அதை விட்டுட்டு இந்த கோச்சார பலனில் சொல்கிறதோ, தின பலனில் சொல்கிறதோ, இந்த குரு பயிற்சி சனி பயிற்சி பலனில் சொல்கிறதோ அதெல்லாம் ஒரு தயிர் சாத்துக்கு ஊறுகாய், அதை மட்டும் வச்சுங்க.
இல்லை எனக்கு எதுவும் வேலையே கிடைக்கல, கட்டப்பட்டுட்டே இருக்கேன், ரொம்ப நாளாக கட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் சொந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயம்தான். பொதுவாக சொல்கிறோம், நீங்கள் பிறந்த நேரத்துக்கு லக்கணத்துக்கு, இப்போ மீன லக்கணம் இருக்குது, 5ஆம் இடம் யாரு? சந்திரன், கடகராசி, கடக லக்கணம். 9ஆம் இடம் யாரு? விருச்சிக ராசி, விருச்சிக லக்கணம். இந்த ரெண்டு இடத்துல என்ன கிரகங்கள் இருக்கோ அவர்கள் கொடுப்பதுதான் உங்களுக்கு வாழ்க்கை. பிறக்கும் போதே நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க. அப்போது கொஞ்ச நாள் நல்ல பிஸ்னஸ் பண்ணுறீங்க, வேலைக்கு போகிறீங்க, ஒரு தொழில் கற்றுக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு கம்பெனியில் வேலைக்கு போகிறீங்க, நல்ல தரவாக கற்றுக்கிட்டீங்க, இதுக்கு மேலே ஒன்றும் கற்றுக்கிறதுக்கு விஷயம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் சொந்தமாக தொழில் கொடுத்துரும். சரி, தொழில் நல்லா அருமையாக பண்ணிட்டு இருக்கீங்க, நல்ல லாபம், சொத்தெல்லாம் சேர்த்துட்டீங்க. திடீர்னு உங்களுக்கு தொழிலில் ஒரு சலிப்பு, நஷ்டம், சமாளிக்க முடியல, திரும்ப உத்தியோகம் போக முடியாது. அப்போது அந்த நேரத்தில் அந்த வயதில் இந்த தசாம்சம் என்ன வேலை செய்தோ அது உங்களுக்கு நடக்கும். திடீர்னு ஒரு யூடியூபர் ஆயிடலாம், அரசியலுக்கு போயிடலாம், மீடியாவில் வேலைக்கு சேரலாம், சொந்த தொழில் பண்ணலாம். ஏதோ ஒரு தொழில், நீங்கள் ஏற்கனவே செஞ்ச தொழில் அல்லாத டிஃபரெண்டான தொழில் கிடைக்கும். இதுவும் இந்த 5, 9 உங்களுக்கு என்ன சொல்லுதோ அதை வச்சு சொல்கிறது. அதனால தான் இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் அப்பப்போ கொஞ்சம் போராட்டம் இருக்கும். அது குடும்பத்தில் மட்டும். தொழில் ரீதியாக வரும். அரசாங்க உத்தியோகத்துக்கு பர்மனண்ட்டு 60 வயசு வரைக்கும் ஓகே. ஆனால் நிம்மதியாக இருக்காங்களா பாருங்க, நிம்மதியாக இருக்க முடியாது. ஏதாவது ஒன்று தான், வேலை கொடுத்துட்டேன்ப்பா, சம்பாதிச்சுக்கப்பா, குடும்பத்தை நீ நல்லபடியாக பார்த்துக்கப்பா, கடவுள் கொடுக்குறார். ஆனால் இங்கே என்ன வருது? ஒரு மனைவி வேலைக்கு போகிறாங்க, இந்த மீனராசி நல்லபடியாக இருக்காங்க. கணவர் பார்த்தீங்கன்னா சுமாரான வேலையில் இருப்பார், அவருடைய வருமானம் இது. ஆனால் உங்கள் சொந்த வருமானத்தில் தான் நீங்கள் உங்கள் குடும்பத்தை நடத்தணும். இது அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு. இல்லைன்னா நீங்கள் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மனைவி அவருடைய கணவர் செய்யக்கூடிய தவறுகளுக்கு நீங்களும் ஆளாவீங்க. உயர்ந்த ராசி மீனராசி, குருவனுடைய ஆதிக்கம் பெற்ற ராசி. 7ஆம் இடம் பேரு புகழே கூட்டு எல்லாத்தையும் சொல்லக்கூடிய இடம் கன்னி லக்கணம். அதுவும் ஒரு சுபக்கிரகம் உள்ள ராசி. ஆனால் அடுத்தவர்களால் உங்களுக்கு தொந்தரவு வரக்கூடிய விஷயங்களை வச்சு தான் உங்களுடைய வாழ்க்கை. சரி, இந்த மாசத்துல அந்த விஷயத்தை வச்சு பார்க்கும் பொழுது எல்லாத்துக்கும் இந்த மாசத்துல எந்த தடங்களும் எந்த கட்டங்களும் கிடையாது. ஆனால் எதற்கும் முன் ஜாக்கிரதையாக இருக்கணும். வேற ஒன்றும் புதுசாக சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த மாசத்துல பலன் இல்லை. 3ல சூரியன் ஒரு எல்லாத்தையும் சுட்டெரிச்சிருவார். அதனால் நடக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு தானாக நடக்கக்கூடிய விஷயங்கள் தானாகவே நல்ல முறையில் நடக்கும்.